ஓம் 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 ஓம்.
புருஷா புருஷா காப்பாத்து.
நல்லா நிறைய எண்ணெய் போட்டு இந்த பிள்ளைக்கு மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த பிள்ளை சீக்கிரமா குணமாயிரும். நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டு யாரும் சரியாகலைன்னு ஏமாந்து போகக்கூடாது, சரிங்களா? நல்லா இந்த பிள்ளைக்கு மசாஜ் பண்ணி விடுங்க. நான் இந்த சந்தோஷமான விஷயத்த அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். நல்லா பார்த்துக்கோங்க இந்த பிள்ளைய.
சரிங்க ஐயா.
ஆண்டவா, என் பொண்டாட்டிக்கு இந்த சிகிச்சையிலையாவது சீக்கிரமா குணமாயிரணும். நான் இங்கிருந்து போகும்போது என் பொண்டாட்டி குணமாக்கி தான் நான் கூட்டிட்டு போகணும். பாவம் என் மகன் அம்மா தேடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். பக்கத்துல இருந்தும் அவனால அவ கூட பேச முடியல. இந்த நிலைமை சீக்கிரமா மாறணும். என் மகனுக்கு நிறைய விவரம் தெரியறதுக்குள்ள அவங்க அம்மா சீக்கிரமா குணமாயிரணும். கடவுளே, இந்த சிகிச்சையிலையாவது என் பொண்டாட்டி குணமாயிரணும். நீங்க தான் காப்பாத்தணும்.
டாடி, அம்மா எப்ப கண்ணு முழிப்பாங்க?
வாங்கய்யா.
கவலைப்படாத தங்கம், உங்க அம்மா சீக்கிரமா கண்ணு முழிச்சிருவாங்க. எங்க வைத்தியத்தின் மூலமா குணமாகாதவங்க யாருமே இல்லை. அதனால உங்க அம்மா இந்த ஊரை விட்டு போகும்போது குணமாகி தான் உங்க கூட வருவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு.
ஐயா, என்னங்கய்யா சொல்றீங்க? நிஜமாலே என் பொண்டாட்டி குணமாயிருவாளா? ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா ஐயா?
உன் பேர் என்ன சொன்ன?
என் பேர் கண்ணனுங்க ஐயா.
தம்பி கண்ணா, உன் மனைவி மேல நீ வச்சிருக்க அன்பு உண்மையானது. அந்த அன்பே முதல்ல உன் மனைவியை காப்பாத்திரும். மூணு வருஷமா கண் முழிக்காத உன் மனைவியை சுமந்துக்கிட்டு இத்தனை நாள் நீ பொறுமையா அவளோட வாழ்ந்திருக்க. அவ எப்பயாவது ஒரு நாள் கண்ணு முழிச்சிருவாங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் பொறுமையோட இருந்ததுக்கு உனக்கு என்னோட பாராட்டுக்கள். கண்டிப்பா உன் மனைவி உன்னை கணவனா அடையிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்லைங்க ஐயா, என் மனைவி கிடைக்க தான் நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த இடத்துல நான் இருந்தா கூட என் மனைவி அப்படிதான் பார்த்துருப்பா. என் பொண்டாட்டிக்கு என் மேல அவ்வளோ பாசம்.
இந்த நேரத்துல கூட உன் மனைவியை விட்டு கொடுக்காம பேசுறல்லப்பா. உன் மனசுக்கு கண்டிப்பா உன் பொண்டாட்டி திரும்ப கிடைச்சிருவா. உன் மனைவி தலையில நான் கை வச்சு மசாஜ் பண்ணும்போது அந்த பிள்ளை முணங்குச்சு. ஏதோ புருஷா என்னைய காப்பாத்து அப்படின்னு என்னமோ சொல்லிட்டு இருந்துச்சு.
நிஜமா நிஜமா வாங்கய்யா சொல்றீங்க? என் மனைவி பேசினாளா?
ஆமாப்பா, அந்த பொண்ணு முணங்குச்சு. புருஷா என்னைய காப்பாத்து அப்படின்னு சொல்லுச்சு.
என் பொண்டாட்டி என்னை அப்படிதான் ஐயா கூப்பிடுவா.
எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. என் மனைவி கண்ணு முழிச்சிருவா, என் பொண்டாட்டி கண்ணு முழிச்சிருவா.
கண்டிப்பா கண்ணு முழிச்சிருவா. சரி, நான் மேற்கொண்டு வைத்தியத்தை ஆரம்பிக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துல இல்லைன்னா ரெண்டு மூணு நாள்ல கண்டிப்பா கண்ணு முழிச்சிருவா.
ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி.
அது உன் மனைவி கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் நீ எனக்கு சொல்லு.
இல்லைங்கய்யா, நீங்க பேசின பேச்சுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. கண்டிப்பா என் மனைவி உங்க வைத்தியத்து மூலியமா கண்டிப்பா முழிச்சிருவா. அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
சரிப்பா, நான் போய் மேற்கொண்டு வைத்தியத்தை ஆரம்பிக்கிறேன்.
ம் சரிங்கய்யா. திரும்பவும் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்கய்யா, ரொம்ப நன்றி.
நல்லா இருப்பா, மனைவி குழந்தைங்களோட சந்தோஷமா இரு.
உங்களை மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட நாங்க நல்லா இருப்போங்க ஐயா, நாங்க நல்லா இருப்போம்.
சரிப்பா, நான் வரேன்.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி முணங்கினாளா, என் பொண்டாட்டி பேசினாளா, புருஷன் என்னை காப்பாத்துன்னு சொன்னாளா. மூணு வருஷமா பேசாதவ இன்னைக்கு பேசியிருக்கா. கண்டிப்பா கண்டிப்பா கண்ணு முழிச்சிருவா. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. I love you பொண்டாட்டி, I love you. உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்டி, உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். பக்கத்துல இருந்தோம் உன் குரலை கேட்காம ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். இப்பவே வந்து உன்கிட்ட பேசணும் போல இருக்கு. ஆனா வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க, அதை நான் தடுத்த மாதிரி ஆயிரும். முழுசா எல்லா சிகிச்சையும் முடியட்டும், நான் உன்கிட்ட பேசுறேன், நான் உன்கிட்ட பேசுறேன். கனிமா, கனிமா தூங்கினது போதும், எந்திரிங்க. டேடி உன்கிட்ட ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்ல போறேன், எந்திரிங்க.
என்ன ஹாப்பி நியூஸ் டாடி?
நீ எந்திரிச்சாதான் சொல்லுவேன், எந்திரிச்சு வா, சாப்பிடணும்ல. டேடியும் குளிச்சு ரெடி ஆயிட்டேன், அம்மாவுக்கு பக்கத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ தான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, எந்திரி, சாப்பிட வேணாமா?
ஏன் டாடி இப்படி பண்றீங்க? கொஞ்ச நேரம் தூங்குறேன் டாடி.
அப்போ டேடி உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்றேன்னு சொன்னேன், அது வேணாமா?
என்ன டாடி? சரி எந்திரிக்கிறேன். ம் சொல்லுங்க டாடி, எந்திரிச்சிட்டேன்ல.
அம்மா பேசினாலாம்.
அம்மா பேசுனாங்களா டாடி?
ஆமா கனிக்குட்டி, இப்பதான் அந்த வைத்திய தாத்தா சொல்லிட்டு போனாரு.
டாடி டாடி வாங்க டாடி, அம்மா குரலை கேட்கணும். வாங்க டாடி, என்னை அங்க கூட்டிட்டு போங்க டாடி. பக்கத்துல தானே இருக்கு டாடி. வாங்க டாடி, கூட்டிட்டு போங்க டாடி.
போலாம் கனி, இப்போ போனா வைத்திய தாத்தாவுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிரும். அதனால அம்மாவுக்கு முழுசா சிகிச்சையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நான் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன். டேடிக்குமே அம்மா குரல கேட்கணும் போல தான் இருக்கு. ஆனா இப்போ வைத்தியர் அங்கிளை நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் அப்பா உட்காந்துட்டு இருக்கேன்.
டாடி, அம்மா குரலை கேட்கணும் டாடி. வாங்க டாடி, ஒரு வாட்டி கூட்டிட்டு போங்க டாடி.
கனிமா, ஃபர்ஸ்ட்டு நீ குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நம்ம முதல்ல வெளியில போய் சாப்பிட்டு வந்துருவோம். சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங்காக அம்மா அப்பாவுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன். அப்பா அம்மா பேசினானா கேட்டுக்கோ, சரியா?
சரிங்க டாடி. ம்.
I love you daddy.
I love you டா கனிக்குட்டி. சரி வா, குளிச்சு ரெடி ஆகு.
ம் சரிங்க டாடி. நீ நிறைய ஊத்து, வைத்தியர் ஐயா நிறைய ஊத்த சொல்லியிருக்காரு. நிறைய தாண்டி ஊத்திட்டு இருக்கேன். என்னடி முணுங்குற? நான் ஒன்றும் முணுங்கல. ஏய், இந்த பொண்ணு தாண்டி புலம்புது. உங்க வீட்டுக்காரர் இவங்க சத்தம் போட்டு கூப்பிட சொல்லியிருக்காங்க. வெளியே தான் நிற்கிறாங்க, கூப்பிடலாமா? கூப்பிடு. கண்ணன், இங்க வாங்க.
என்னாச்சுங்க? ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுதா?
ஆமாங்க கண்ணன், உங்க மனைவி முணங்குனாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்க.
என் பொண்டாட்டி மறுபடியும் பேசினாளா?
டாடி, அம்மா பேசுனாங்களா? திருப்பி பேச சொல்லுங்க டாடி. தம்பி, நீ அம்மான்னு கூப்பிட்டு பாரு. அம்மா, அம்மா, நான் தான் கனி. அம்மா, என் கூட பேசுங்கம்மா. நீங்க கூப்பிட்டு பாருங்க கண்ணன்.
ஏய் பொண்டாட்டி, ஏய் பொண்டாட்டி, நான் வந்துட்டேன். நீ உன் புருஷன், நீ புருஷன் ஒரு வாட்டி கூப்பிடுறீ.
இல்ல, இப்ப சத்தம் கொடுத்தாங்க, அதனால தான் உங்களை கூப்பிட்டோம். ஆனா நீங்க இவ்ளோ பேசுறீங்க, ஒரு ரியாக்ஷனும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி பாருங்க. அம்மா, அம்மா.
பொண்டாட்டி, ஏய் நான் தான் நீ கண்ண, உன் புருஷன் நீ.
ஹரிதா, வருஷா, எல்லாரும் காப்பாத்துங்க. ஹரிதா, எல்லாரையும் கூப்பிடு. அக்காவை காப்பாத்த சொல்லு. அக்கா தலைகீழ இருக்கேன்டி, தலையில அடிபட்டுருச்சு, வலிக்குதுடி, காப்பாத்த சொல்லு. அம்மா, சித்தி.
எவ்வளோ பேசுறா, எவ்வளோ பேசுறாளே.
நாங்க தான் சொன்னோம் இல்லைங்க உங்க மனைவி பேசுறாங்கன்னு. அவங்க பேசும்போது இடையில பேசாதீங்க, என்னென்னவோ பேசுவாங்க. ஆனா அவங்க பேசட்டும், சரியா? இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் உங்க ரூமுக்கு உங்க மனைவியை கூட்டு போய்க்கலாம். அப்புறம் அவங்க பக்கத்துல உட்காந்து நீங்க பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பழைய ஞாபகம்லாம் வந்துடும். பழையபடிக்கு கண்ணு முழிச்சு பேசிடுவாங்க.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
நீ நிறைய எண்ணெய் இன்னும் ஊத்து. தலையில எண்ணெய் உலக விழுக தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுல உள்ள எண்ணெய் எல்லாம் காலி ஆகட்டும். புருஷா, சீக்கிரம் வாடா. நம்ம பிள்ளையும் என்னையும் காப்பாத்தடா. நான் தலைகீழ விழுந்துட்டேன்டா, காப்பாத்தடா புருஷா.
என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன் பக்கத்துல தாண்டி இருக்கேன். நான் உன்னை காப்பாத்திட்டேன்டி. நம்ம பிள்ளை வெளியில வந்துருச்சுடி. கண்ணு முளைச்சு பாருடி.
யாராச்சும் வாங்க, காப்பாத்துங்க அம்மா, சித்தி. சரி கண்ணன், இப்போ நீங்கள் போங்க. நாங்கள் முழுசா ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு உங்கள் மனைவியை உங்கள் ரூமில் விட்டுறோம். அப்புறமா நீங்கள் எவ்வளோ பேசணுமோ உட்காந்து பேசுங்க.
ம் சரிங்க.
அம்மா, அம்மா என் கூட பேசுங்கம்மா.
கனிமா, அம்மா இனிமே நம்ம கூட பேசுவாடா. அம்மா பேசிட்டா கேட்டுச்சா? அம்மா குரல் கேட்டுச்சாம்மா?
ஆமா டாடி, அம்மா குரல் ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா என் பேரை சொல்லவே இல்லை டாடி.
அம்மாக்கு நீ பிறந்ததே தெரியாதுடா தம்பி. அம்மா கண்ணு முழிச்சு பார்த்ததும் தான் ரொம்ப ஆச்சரியப்படுவா. அதோட ரொம்ப சந்தோஷப்படுவா. அதுவும் இல்லாம கனிங்கிற பேரு அம்மா தான் வச்சா, அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா.
சரி டாடி. சரி கண்ணன், நீங்கள் போங்க.
ம் சரிங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
இது எங்களோட கடமை.
சரி கனிமா, நம்ம ரூமுக்கு போவோம்.
ம் சரி டாடி. டாடி, இது என்ன டாடி இவ்ளோ பெரிய ஈகிள்?
ஆமா கனி, இதுதான் வேர்ல்டுலேயே பெரிய ஈகிள் ஸ்டாச்சு. இந்த ஈகிள் பேரு ஜடாயு.
ஜடாயுவா?
ம் ஆமா கனி, இந்த ஈகிளுக்கு பேரு ஜடாயு. ராமாயண ஸ்டோரியில இந்த ஈகிள் வரும்.
ராமாயண ஸ்டோரியா? எனக்கு அதை சொல்லுங்க டாடி.
கனிமா, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு நம்ம ரூமுக்கு போகணும். அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ரூம்ல கொண்டு வந்து விட்டுருவாங்க அம்மாவை. அப்புறம் அம்மாவுக்கு யார் இருப்பா துணைக்கு? அம்மா கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துக்கு வருவோம். நான் உனக்கு ரூமுக்கு போய் அந்த ஸ்டோரி சொல்லட்டுமா?
டாடி, ஸ்டோரி தானே டாடி, இங்கேயே சொல்லுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இந்த ஸ்டாச்சு இங்க இருக்கா, அந்த ஸ்டோரி கேட்கும்போது அப்படியே சூப்பரா இருக்கும் டாடி.
என் பொண்டாட்டி பேசுனது கேட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ எப்படா ரூமுக்கு வருவான்னு இருக்கு. அவகிட்ட நிறைய பேசணும். அவளை சீக்கிரமா கண்ணு முழிக்க வைக்கணும். அதுக்காக தான் டாடி ரூமுக்கு போலான்னு சொல்றேன்.
இல்ல டாடி, இப்பதானே அந்த ஆன்ட்டி சொன்னாங்க நீங்க போங்கன்னு, அதான் சொல்றேன் டாடி.
அதான் சொல்றீங்களா?
நீங்க என்னைய கிண்டல் பண்றீங்க டாடி.
சரிடா உச்சுக்கொட்டி, டாடி உன்னையே கிண்டல் பண்ணல.
என்னை உச்சி கொட்டி சொல்லாதீங்க டாடி, என் பேரு கனி.
சரிடா சொல்லல. சரியா உச்சுக்கொட்டி?
டாடி, உங்க கூட டோ டாடி, உங்க கூட பேசவே மாட்டேன்.
அப்படியே அடம் பிடிக்கிறதுல உங்க அம்மா மாதிரியே இருக்கடா நீ. ஹலோ கனி,
என் கூட பேசாதீங்க டாடி.
அப்பா கூட பேச மாட்டீங்களா?
நீங்க தான் என்னைய உச்சி குட்டி சொல்றீங்கல்ல?
சரி சரி, டேடி இனிமே உன்னை அப்படி சொல்ல மாட்டேன். உன் பேரு கனி. கனி செல்லம். ஓகே வாடி தங்கம், இப்பவாச்சும் டேடி கிட்ட பேசுவியா?
ம், ஓகே டாடி.
சரி சரி, வா நம்ம ரூமுக்கு போவோம். அங்க போய் உனக்கு அப்பா ஜடாயு ஈகிள் ஸ்டோரிய சொல்றேன், சரியா?
ஐயா ஜாலி.